Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா IPL 2025 match qualifier 1, அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் வெர்சஸ் பெங்களூர். இந்த மேட்ச் வந்து நான் ரிசல்ட் வீடியோ பதிவு பண்ணிட்டேன், ஃபீல்டிங் டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி நேரத்தில் டாஸ் போட்டதுக்கப்புறம் டெலிகிராமில் போயிட்டு பஞ்சாப் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ஒரு அவசரத்தில் சொல்லிட்டேன். ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, ஏற்கனவே இந்த மாதிரி கேப்டன் சேஞ்சஸ் வரும்போது நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து 7 மணிக்கு டாஸ் போடுறாங்க, 7:25க்கு சொல்கிறீங்க, எங்களுக்கு டீம் செட் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக கொஞ்சம் முன்னாடியே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது தான். ஆனால் அது அவசரமாக சொன்னதுனால அதில் ரிசல்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் வீடியோவில் பதிவு பண்ண வரைக்கும் ரிசல்ட் கரெக்டாக வந்துருச்சு. அதனால் நம்ம அந்த ரிசல்ட்டை எடுத்துக்கிற வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர், இதில் வந்து எந்த டீம் வின் பண்ணும், ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மும்பை வின் பண்ணிருச்சு. பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து ஜோதிட ரீதியான கணிப்பு தான். நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. நேற்றெல்லாம் ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்கேன், ஜாதகம் பார்த்தா ஜாதகம் மட்டும் பாருங்கள், கிரிக்கெட் பக்கம் வராதிங்க அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு கிரிக்கெட்டை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படி கிரிக்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் பதிவு பண்ணேன் அப்படின்னாக்கா அது வெறும் கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதில் அஸ்ட்ராலஜி உள்ளே வரவே வராது. ஏன்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. வீடியோ ஸ்டார்டிங்கில் தமிழ்நிலே பார்த்தீங்கன்னா ஜோதிட கணிப்பில் அப்படின்னு தான் போஸ்டர் போட்டிருப்பேன். அப்படிங்கிறப்ப அந்த ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவங்க அதுக்குள்ளே வர வேண்டிய அவசியமே கிடையாது. பழைய சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த மாதிரி கமெண்ட் போட மாட்டாங்க. புதுசாக வர்றவங்க உள்ளே வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கமெண்ட் போடுறாங்க. இப்போ ஒரு மேட்ச்சு அது ரிசல்ட் இல்லை, ஏன்னா இதில் வின் பண்ணுவோம் அதில்னு சொல்லிவிட்டு டெலகிராமில் இன்னொரு டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா கமெண்ட் வந்துருந்துச்சு, நீங்கள் சொன்னது நடக்கலை வைக்கலன்ட்டு. இப்போ நேற்று மேட்ச்சு கரெக்டாக இருந்துச்சு எல்லாமே. ரோஹித் சர்மா ஒரு ஆள் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு வந்து யாரும் வந்து வாழ்த்து தெரிவித்தோ இது ஒன்றியோ ஒரு 2-3 பேர் தான் போட்டிருக்காங்க. அப்போ மனிதனுடைய மனநிலையை பாருங்கள். ஏதாவது தப்பாக போச்சுன்னா வேகமாக வந்து அடுத்தடுத்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது, கமெண்ட் போடுறீங்க. ஆனால் ஒரு வின் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க ஒரு பாராட்டி கூட நீங்கள் பாராட்ட வேணாம், பரவாயில்ல அப்படின்னு ஏதாவது ஒன்றாவது மெசேஜ் போடலாம், நல்ல மெசேஜ் கமெண்ட்டு. இப்போ இப்படி சூழ்நிலையில் நான் எவ்வளோ இப்போ வேலைகளுக்கு இடையில நான் வீடியோ பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த 2 வீடியோவில் வந்து 160 பேர் வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். இவங்க புதுசாக வந்தவங்க தான். இவங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் புரியாது. அதனால் பழைய வீடியோலாம் போய் பாருங்கள். நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான். எனக்கும் நிறையா ஒர்க் இருக்கும், அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு தான் அதை பண்ணுறேன். அப்படிங்கிறப்ப தவறுகள் நிச்சயம் நடக்கும்.
அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோக பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, கேப்டன் சேஞ்ச் பண்ணுறாங்க, புதுசாக பிளேயரே கொண்டு வராங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வீடியோ பதிவுன்றது கிட்டத்தட்ட வந்து 30 மணி நேரத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணிட்டேன். இது நாளைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்குதுன்னா முதல் நாள் காலையிலே பதிவு பண்ணிடுறோம். இந்த 30 மணி நேரத்தில் என்ன சேஞ்சஸ் வேணாலும் நடக்கலாம். அப்போ டாஸ் போட்டதுக்கப்புறம் உங்களுடைய உழைப்பு அதில் இருக்கணும். வருமானங்கிறது யாராவது ஒருத்தர் உழைச்சி அதுலேருந்து நீங்கள் எடுத்து வருமானம் பண்ணவே முடியாது எந்த காலத்துலேயும். உங்களுடைய உழைப்பும் இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு வீடியோ IPL போடும்போதே நான் சொல்லிட்டேன், பிளேயர்ஸை பெருசாக எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா பிளேயர்ஸ் வந்து நிறையா சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இம்பேர் பிளேயர் வருவாங்க, அப்படிலாம் இருக்கிறதுனால பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 50% எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% உங்களுடைய உழைப்பு இருக்கணும், ஏன்னா கிரிக்கெட் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அஸ்ட்ராலஜி படி கணிக்க முடியலை அப்படின்னா நான் வந்து இதுக்கு உள்ளே வரமாட்டேன். ஏன்னா எனக்கு கிரிக்கெட்டை பற்றி தெரியாது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மே 8ஆம் தேதி நடந்த மேட்ச்சு, இந்த போர் நடந்துச்சுல இந்தியா பாகிஸ்தான், அப்போ அந்த போஸ்ட்போன் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அந்த லாஸ்ட் மேட்ச்சில் அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ் ஐயர் அவருக்கு வந்து இன்றைக்கி சிறப்பு இல்லை, ஒருவேளை கேப்டனாக கூட ப்ளே பண்ண மாட்டார், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அந்த மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகி ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பேட்டிங் வர்றாரு, ஃபஸ்ட்டு பாலு மேட்ச்சு கேன்சல் ஆயிடுச்சு. இது வந்து ஜோதிடத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். நான் குறிப்பிட்டு எந்தெந்த பிளேயரை என்னென்னைக்கு சொல்கிறேனோ அன்றைக்கி பூரா நடந்திருக்கும். பழைய வீடியோ எல்லாத்துலேயும் போய் பாருங்கள், அது மாறி இருக்கவே மாறி இருக்காது. அப்போ அவருடைய ஜாதக அமைப்பு அப்படி தான் இருந்திருக்கு அன்றைக்கி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பிரேக்கு விட்டு திரும்ப மேட்ச் ஆரம்பிக்கும் போதுமே பஞ்சாப் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் ஏதாவது விளையாடும் போது கூட ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் வரைக்கும் அவர் கேப்டனாக இருந்தார். செகண்ட் இன்னிங்ஸில் கேப்டன் சேஞ்சஸ் ஆச்சு. இப்போ அவருக்கு அந்த காலகட்டத்துங்களில் நல்லா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிறணும். அதனால் ஜாதகத்தில் நம்பிக்கை, அதாவது ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் வீடியோ பாருங்கள். எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா, விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு வெளியில் போயிடலாம். அதே மாதிரி டெலகிராமில் பதிவு பண்ணி வச்சுக்கிறேங்க. இனி அடுத்த ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய மேட்சஸ் என்ன இருக்கோ அதை வந்து நான் டெலகிராம்லேயும் சொல்லுவேன். சில மேட்ச்சு ஃப்ரீயாக சொல்லுவேன், சில மேட்ச்சு பெய்டு மேட்சாக தான் இருக்கும். பெய்டு மேட்ச்லேயுமே ஃபெயிலியர் ஆகும், அதுவும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ஃப்ரீயாக சொல்கிற மேட்ச்சில் ஜாக்பாட் மேட்சும் வரும், அதுவும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு மும்பை வெர்சஸ் பஞ்சாப். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நாளைக்குமே 2 நட்சத்திரம் தான் வருது. ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிலிய நட்சத்திரமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வருது செகண்ட் இன்னிங்ஸில். இது மேட்ச் வந்து எப்படி போகும், சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். பிளேயர்ஸ் வந்து 13 13 பிளேயர்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கூடுதலாக எடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது அன்றைக்கி நட்சத்திரங்கள் அமைப்பு பார்க்கும்போது. அதே மாதிரி பெஸ்ட்டு பிளேயர்ஸ் வந்து ஒரு 9 பேர் சொல்கிறேன். அதுலேருந்து ஒரு 7 8 பேர் 7 பேர் கரெக்டாக இருந்தாலும் ஒரு 5 பேர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா லைனப் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். பிச் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டேடியம் தான் இப்போ லாஸ்ட்டாக நடந்த 2 மேட்சும். ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் டீம் வின் பண்ணுது. செகண்ட் மேட்ச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுது. இப்போ ஒரே ஸ்டேடியம் தான், பிச்சு மாறுது. அப்போ அங்கே ஃபஸ்ட்டு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 100 110 எடுக்கிறே சிரமப்பட்டாங்க. இவங்க 200க்கு மேலே ஸ்கோர் போயிடுச்சு. இது எல்லாமே இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நட்சத்திரங்கள் மாறுது, நம்ம ஜோதிட ரீதியாக கணிக்கிறோம் அப்படின்னா பிச்சு ரிப்போர்ட்டை நீங்கள் பார்க்கணும். அந்த ஐடியா இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் ஹெச் பாண்டியா அவருடைய தலைமையில் R Sharma, J Bairstow, S Yadav, T Verma, N Dhir, M Santner, R A Bawa, T Boult, J Bumrah, R Gleeson, அதுக்கப்புறம் ஏ குமார், இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் எஸ் ஐயர் அவருடைய தலைமையில் P Arya, P Singh, J Inglis, N Wadhera, M Stoinis, S Singh, M Khan, A Omarzai, H Brar, K Jamieson, A Singh, இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தோன்னா ஆர் சர்மா அவர் எடுத்துக்கலாம், ஜே பெய்ஸ்டோ எடுத்துக்கலாம், எஸ் யாதவ் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரியான ஒரு அமைப்புலையும் இருக்குது. அதாவது மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். அதுக்கப்புறம் T Verma, H Pandya, M Santner, T Boult, J Bumrah இவங்களை எடுத்துக்கலாம். அதே இது PBKS ஃபீல்டிங் பண்ணும்போது J Inglis, S Iyer, M Stoinis, A Omarzai, H Brar இவங்களை எடுத்துக்கலாம். இதில் 13 பேர் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னா மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பஞ்சாப் ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த செகண்ட் இன்னிங்ஸில் மக நட்சத்திரம் கேது வந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் கொஞ்சம் மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிறேங்க. பஞ்சாப் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி மும்பை ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா P Arya, P Singh, J Inglis, S Iyer, M Stoinis, A Omarzai, H Brar. அதுக்கப்புறம் மும்பை ஃபீல்டிங் பண்ணும்போது R Sharma, J Bairstow, S Yadav. Mumbai fielding பண்ணால் எஸ் யாதவுக்கு நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னா எடுக்கலாம். அதாவது ஒரு 30 பாயிண்ட் எடுக்கிறாரு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அப்படின்னா செகண்டு ஃபீல்டிங் பண்ணால் ஒரு 50-60 எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஹெச் பாண்டியா, அதுக்கப்புறம் ஜே பூம்ராக், ஆர் கிளீசன் உங்களை எடுத்துக்கலாம். இதில் 13 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ எந்த டீம் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ணணும். ஒருவேளை மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் அடிச்சுன்னா மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னா ஆர் சர்மா, ஜே பெய்ர்ஸ்டோ, அதுக்கப்புறம் H Pandya, J Bumrah, J Inglis, S Iyer, M Stoinis, A Omarzai, H Brar உங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் 9 பேர் சொல்லியிருக்கேன். ஒரு 7 பேர் வந்தால் கூட நீங்கள் ஒரு 5 பேரை சூஸ் பண்ணிக்கிறங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் மேட்ச்சு சுச்சுவேஷன் எப்படி போகும் அப்படின்னா, விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தெரியுது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதி புதன் அஸ்தமனமாக போய் சூரியனோட உட்காந்துருக்காரு. அப்படிங்கிறப்ப கொஞ்சம் விக்கெட் ஸ்லோவாக தான் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. அப்போ ஸ்கோர் நல்லா வந்துடும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாச்சு. இப்போ மும்பை டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் எடுக்கும். ஏன்னா லக்கு அவங்க பக்கம் இருக்குது, மும்பை பக்கம் இருந்தாலும் பஞ்சாப் சைடும் கொஞ்சம் இருக்குது. அப்போ அது இப்படிங்கிறதுனால ஒரு வேளை PBKS toss win பண்ணால் ஃபீல்டிங் எடுக்கும். இதுதான் இதில் உள்ள வித்தியாசம். எந்த டீம் இப்போ எந்த டீம் டாஸ் வின் பண்ணுதோ அதை வச்சு தான் மேட்ச் போகும். என்ன நடக்குது அப்படிங்க பார்ப்போம். அடுத்து ஃபைனல் மேட்ச் நான் வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். Thank you.